நன்றி sir. We are really so proud for your presence.
அத்தனை பெரியவர்களுக்கும் நான் மிகைப்படுத்தி சொல்லலை, ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மையை சொல்றேன். எனக்கு பர்சனலா எத்தனை முறை கடல் அலைகளை பக்கத்திலிருந்து பார்த்தாலும் திகட்டவே திகட்டாது. எப்பொழுதுமே எனக்கு அது மகிழ்ச்சி. பெரிய மலை அடிவாரத்தில் நின்றுகிட்டு வியாபித்து இருக்கும், உயர்ந்து நிற்கும் அந்த மலையை எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு அலுப்பே தோன்றாது. அது ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது திரும்ப திரும்ப எத்தனை முறை சந்தித்தாலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. இப்படி அடிக்கடி நினைத்த மாத்திரத்தில் பார்த்த மாத்திரத்தில் உற்சாகத்தை கொடுப்பது எனக்கு பர்சனலா நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவற்றுள் மிக முக்கியமான ஒன்று, ஒன்றாய் கலந்து பணியாற்றும் என் ஊடக நண்பர்களுக்கு எத்தனை முறை பார்த்தாலும் நான் மிகவும் மகிழ்கின்றேன். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அது பெரிய படம் அப்படிங்கிற பாகுபாடு வந்து எடுக்கக்கூடிய படத்திலேயோ போடக்கூடிய பட்ஜெட்லேயோ கிடையாது. படம் வெளியீட்டிற்கு பிறகு மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க, இது எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறது, அதை பொறுத்து தான் அந்த படம் பெரிய படமாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் ரூபன் படம் மிகப்பெரிய வெற்றி படம். ஒரு பெரிய பெக்குலியாரிட்டி இருக்கு. ரூபன்கிற திரைப்படம் வந்து எனக்கு நிறைய என்னுடைய பர்சனலா நிறைய விஷயங்களை அலசி ஒரு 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 சுய விமர்சனத்திற்கு உட்படுத்தி கொண்ட படம். ஒரு நாள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கேர்ஜியா கார்டன்ல ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. நானும் ஒரு திரைப்படத்திற்கு ஒரு ரொம்ப I'm doing the lead role at that time. So அதனால அந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருந்தது. கேர்ஜியா கார்டனுடைய ஃப்ரண்ட் சைடு சார் ஒரு படத்துடைய பேட்ச் ஒர்க்கு ஒரு ஒன் ஹவர் பண்ணுவாங்க சார், அவங்க போனதுக்கு பிறகு நம்ம ஷூட்டிங் மறுபடியும் அந்த பக்கம் நடக்கும் அப்படின்னு எங்க டைரக்டர் சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பரபரப்பா வந்தாங்க. திடீர்னு அந்த பக்கம் ஃப்ரண்ட்ல அமைதியா இருந்தது. என்னங்க ஒரு ஒன் ஹவர் ஷூட்டிங் நடக்கிறதா சொன்னாங்களே, அந்த சைடு ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னா, ஆமா சார், சிந்து பைரவின்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது. யோ அது எங்க படம் ஏன் அப்படின்ட்டு நம்ம டைரக்டர் இருப்பாங்களே அப்படின்ட்டு ஆர்வமா போய் பாக்குறதுக்காக போனேன். என்னடா இன்னைக்கு உன் படம் இந்த இது நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு ஒன் ஹவர்ல இந்த ஒர்க்கை நான் எடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னாரு. எப்படா இருக்க அப்படின்னு டைரக்டர் என்னுடைய ஆசான் கே பாலச்சந்தர் ரொம்ப தட்டி கொடுத்து விசாரிச்சார். சார் நல்லா இருக்கேன் சார். சார் இந்த படத்துல நான் இல்லையே இல்லையே சார் அப்படின்னு. சும்மா சும்மா அப்படிலாம் கேட்காத, சி நீ கேட்டு கொண்டு சொல்லு. ஐயப்பன் சார், சில இயக்குனர்கள் உதாரணமா சார் அவர் நல்லா ஜம்ப் பண்ணுவார் சார், அப்படின்னு எங்க ஜம்ப் பண்ணுங்க அப்படின்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணிடுவார். ஆனா அவங்க பிரமாதமா விசில் அடிப்பாங்கண்ணே, எங்க விசில் அடிங்க அப்படின்னா விசில் அடிச்சிடலாம். சார் இவங்க சூப்பரா பாடுவாங்க சார் அப்படின்னா பிரமாதமா பாடி காட்டிடலாம். சார் இவர் பிரமாதமா டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா மிக மிக வேதனையான விஷயம், தன் கனவை செல்லுலாயில பதிவு பண்ற வரைக்கும் ஒரு இயக்குனர் அடையாளம் காணப்பட மாட்டார். நண்பர்களே, இந்த ஐயப்பன்கிற படைப்பாளி தலை சிறந்த இயக்குனர், மிக பிரமாதமான இயக்குனர். அவருக்கு இந்த திரைப்படத்திற்கு பிறகு மட்டுமல்ல என்றும் சினிமாவில் சாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனைக்குரிய இயக்குனர். ஏன் இவ்வளவு அழுத்தமாக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நான் எத்தனையோ எண்ணற்ற இயக்குநர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறையருளும் என்றென்றும் காத்து இந்த ரூபன் திரைப்படம் வெற்றி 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 என்று பறைசாற்றும் நிச்சயமாக உறுதி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
உடனே எல்லா பேச நினைச்சு எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு. ஆக்சுவலா இந்த விழாவுக்கு வர காரணம் டைரக்டர் ஐயப்பன் சார் தான். அவரோட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், பிச்சுவாகதி ஒரு படம். ரொம்ப காமான கூல் டைரக்டர். ஒரு சீன், லவ் ப்ரொபோசல் சீன் எடுக்கும்போது சொன்னாரு, இந்த சீன் வந்து கண்டிப்பா ட்ரெண்ட் ஆகும் எனக்கு சொன்னாரு. நிச்சயமா அதே மாதிரி யூடியூப்ல இன்னைக்கு ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா seven point two millions first காட்டுறது அந்த சாங், அந்த சீன்ஸ் தான் காட்டும். அப்படி சொல்லி அடிச்ச ஒருத்தர் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குனாரு. நான் வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டேன், சாரி. அந்த லாஸ்ட் சாங் தான் பார்த்தேன். ரொம்ப எமோஷனா ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோ வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணீங்க. மியூசிக் டைரக்டர் வேற லெவல், கேமராமேன் எல்லாருமே ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க. இந்த ஹோல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஐயப்பன் சாருக்கு தான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா அருள் சிவாலினி ஒரு அண்ணன் நமக்கு தெரியும், ஒரு அவரும் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு நல்ல நடிகர், இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஹோல் டீம் எல்லாருக்கும், தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் பெரிய வெற்றி பெறணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆறுமுகம் அண்ணன், கார்த்தி அண்ணன், ராஜா அண்ணன், அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். அஹ் இந்த படம் வந்து ஐயப்பன் சார் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரூரில் தான் மீட் பண்ணுறோம். ஒரு மீட்டிங்கில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. இவங்க ஃபர்ஸ்ட் பேனர் இந்த படத்தில் பண்ணுறது நாங்கள் ஐயப்பன் படம் தான் பண்ணோம், எங்களுக்கு அந்த பேட்டர்னில் சொல்லணும்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாரை வச்சு ஹீரோவாக பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஐயப்பன் சார் உங்கள் சைடில் யாருன்னா இருக்காங்கன்னா அப்போ ஆறுமுகம் அண்ணன் சொன்னார், என் தம்பி ஒருத்தருங்க அவனை வச்சு பண்ணுங்கன்ட்டு. என்னை பார்த்தோன்னே ஓகே சொல்லிட்டாரு. ஐயப்பன் சாருக்கு ரொம்ப thanks.
இந்த படம் நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணோம். தருமபுரி மாவட்டம் வத்தல்மலைன்ற ஒரு வில்லேஜில் தான் பண்ணோம். ஃபுல்லாகவே ஹீல்ஸ் தான் அந்த இடம். ஒவ்வொரு டைம் எப்போ யானை வரும் என்ன வரும்னே தெரியாது. அந்த மாதிரி தான் ஷார்ட் எல்லாம் பண்ணோம். ஒரு நாள் ஒரு ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு யானை வந்துடுச்சு. அப்பதான் ஊர் ஜனம்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி யானை வந்துடுச்சு, அந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்ட்டு. அங்கேருந்து கிளம்பி வந்தோம். நானும் ராஜாவும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போதே நாங்கள் போ ஆண்டி வேலையே யானை எங்களை மடக்கிடுச்சு. அப்போ எதிரில் ஒரு பைக்கில் வந்து ஒரு இடத்துல நிற்க சொல்லிட்டு எல்லா வண்டியும் வந்த பிறகு தான் அனுப்புனாங்க. நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணோம். ஐயப்பன் சார் பற்றி சொல்லணும். இந்த படத்தில் நான் மரம் ஏறுற சீனு, மலை ஏறுற சீன்லாம் இருக்கும். மரம் ஏறினதுல கூடுவார், ஜி வாங்க இங்க இந்த மரத்தை ஏறணும்னு சொல்லுவார். எப்படி சார் ஏறுறதுன்னு சொன்னால் உடனே அவரே ரோப் போட்டு ஏறி காட்டி இறங்கிட்டு இதே மாதிரி ஏறுங்கன்னுவார். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். கேமராமேன் சாரும் அப்படிதான். ஒரு ட்ரோனில் ஒரு ஷாட் எடுக்கிறோம், நம்ம மலை ஹீல்ஸில் போவோம் மேலே, அவங்க கீழே இருந்தே பண்ணலாம். கேமராமேன் சாரும் ஐயப்பன் சாரும் கூடவே என் கூடவே வந்து எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாமே பண்ணாங்க. மீடியா நண்பர்கள் இந்த படத்தை நல்ல விதமாக சொல்லி எங்கள் ஓவர் டீமையே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றணும். நான் எட்டு வருஷமா இந்த ஃபீல்டில் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் வரலாம் வரலான்னு. இவங்க மூலயமா இந்த இன்னைக்கு இந்த படத்துல ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்ல பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து இந்த மாதிரி ஏகேஆர் ஃபியூச்சர் பிலிம்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். நேரம் இல்லாத காரணத்தால கம்மியாக பேசுகிறோம். ரூபன்கிற படம் ஐயப்பன் சார் மூலியமாக நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த படம் வர சனிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. தியேட்டரில் போய் எல்லாரும் பார்த்து எங்களுக்கு பேராதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரூபன் திரைப்படம். இத்திரைப்படத்தை இயக்குனர் மற்றும் டெக்னீஷியன், கேமராமேன், வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் ரூபன் படம் சார்பாக வரவேற வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நேரம் இல்லாத காரணத்தினால நிறைய என்ன வாழ்த்த வந்திருந்த நிறைய இயக்குநர்கள், பெரியவங்க, சார்லி சார், ஏன்னா எனக்கு பேசும்போதே என்ன பேசுறதுன்னு தெரியாம போச்சு. அவ்வளோ எனக்கு பிடிச்ச ஒரு அவரு ரொம்ப ரொம்ப நான் நேசிச்ச, ஏன்னா நிறைய டிஆர் சார் படங்கள்ல எல்லாம் நான் அவரை ரொம்ப ரசிச்சதுனால இந்த படத்தை நம்ம சுருக்கமா முடிக்க வேண்டியது. ஏன்னா அடுத்தது ஷோ இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க வேண்டிய சூழ்நிலை. வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் கண்டிப்பா ஒரு கமர்ஷியல் கலந்த படமா இருக்கும். இது ஒரு சாமி படம்னு எல்லாரும் பதிவு பண்றதுனால கண்டிப்பா இது அப்படி கிடையாது. நீங்க சமீபத்துல காந்தாரா, அனுமான் போன்ற படங்கள் வரிசையில கண்டிப்பா இந்த படம் இடம் பிடிக்கும். ரொம்ப நல்ல கமர்ஷியலோட இந்த படத்தை ஒரு தெய்வீகமா நாங்க எடுத்திருக்கோம். இந்த தயாரிப்பாளர்கள் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட் பண்ண விதம் பெரிய விஷயம். ஏன்னா சார்லி சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய சேலஞ்சிங் என்னன்னா, சினிமாவில ஒரு சின்ன பட்ஜெட் கொடுத்துட்டு அதுல ஒரு பெரிய விஷுவல் காட்டுறதுன்றது ஒரு சவாலான விஷயம். நான் அந்த பெரிய விஷுவல் பண்றதுக்கு நான் படிச்ச நாவல் எனக்கு என்ன சொல்றேன், எனக்கு கையில கேமரா மட்டும் கொடு, எனக்கு அது போதும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒண்ணுதான் நான் பேசுற ஆயுதமா எல்லா இடத்துலையும் பார்க்கப்படுது. அதனால அந்த ஆயுதத்தை என்கிட்ட கொடுத்துட்டாங்க, நான் ஓடிட்டே இருந்தேன். அதனால thank you.
அவர்கள் சிடியை வெளியிட, ரூபன் படத்தின் ஆடியோ சிடியை வெளியிட நடிகர் மற்றும் சிறப்பு விருந்தினரான சார்லி சார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நன்றி.
ஏகேஆர் ஃபியூச்சர் பிலிம்ஸின் ரூபன் படத்திற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் வாழ்த்துதலையும் உங்களோட பிரேயர்ஸையும் வேண்டுகிறோம். நன்றி. We are so happy. உங்க இந்த தருணத்துல இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா ஊடகம் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும்